4448 வியாதி உள்ளவங்களும் இந்த கீரையை தொடர்ந்து சமைச்சு சாப்பிட்டு வந்தா அந்த நோய்கள் காணாம போகும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் உடலில் உள்ள நோய்களை காணாம போய், அதாவது காணாம போக செய்யறதுனால தான் இதுக்கு பேரே காணாம்வாழை அப்படின்னு வந்துச்சுன்னு சொல்றாங்க. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அருமையான வயல்வெளி. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா சோளம் போட்டிருக்காங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா மிளகா போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வாழை போட்டிருக்காங்க. நான் நின்றுட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயத்தாள் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் வாழை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மாங்காய் ரொம்ப நல்லா பெருசாக நல்லா காய்க்குது. இப்போ இந்த இடத்துல எனக்கு ரொம்ப அருமையான ஒரு மூலிகை கிடைச்சிது. இது வரைக்கும் அந்த மூலிகை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பயன்பாட்டுக்கு தான் முக்கியமாக பயன்படும் அப்படின்றது பெரும்பாலும் சொன்னாங்களே எனக்கு தெரியல. இது பேர் தாங்க காணாம வாழை. இது ஜூம் பண்ணிக்காமீங்க, ஏன் இதுக்கு பேர் காணாம் வாழை வந்துச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனுடைய பூ இப்படி தான் இருக்கும். அதனுடைய காய் பார்த்தீங்கன்னா அரை வட்ட நிலவு வடிவில் இருக்கும். நிலா பார்த்தீங்கன்னாக்கா அரை வட்ட வடிவில் வானத்தில் இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும். இதனுடைய பூ பார்த்தீங்கன்னா ப்ளூ கலராக இருக்கும். அது மேலே மகரந்தம் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு மூலிகை. இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை வந்து மருத்துவ தகவலை வந்து இந்த நம்ம வீடியோவில் சொல்ல போகிறோம். நீங்கள் பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையானது. இதுதான் காணாமலை. இது முழுமையாக இப்போ ஜூம் பண்ணி காமிங்க, உங்களுக்கு தெரியும் ஏன் காணாமலை அப்படின்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னாக்கா ஏன் காணாமவாழை வந்துச்சு அப்படின்றத நான் சொல்கிறேன். இதுதான் காணாமவாழை. இதுதான் அடையாளம் காணும் முறை. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட காணாமவாழைன்னு போட்டிங்கனாக்கா இந்த மூலிகை வரும். இது பெரும்பாலும் வந்து யாருமே உணவில் சேர்த்துறதே இல்லை. ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உணவில் சேர்த்துட்டு வந்தாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு பேர் இருக்கிற அந்த காணாம் வாழைன்ற பேருக்குனால தான். இதுக்கு சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு சித்தர்கிட்ட நிறைய வியாதி உள்ள ஒரு மனுஷன் வரான். வரும்போது சித்தர் சிசியங்கிட்ட சொல்கிறாரு, காணா வாழையை போய் பறிச்சுட்டு வா அப்படின்றாரு. இவர் போயிட்டு அங்கங்கே வாழையெல்லாம் தேறாரு. இந்த வாழையா அந்த வாழையா அப்படின்னு சொல்லிட்டு வாழையெல்லாம் எடுத்துகிட்டு வர்றாரு. சின்ன சின்ன வாழைகள், பெரிய பெரிய வாழைகள்லாம் எடுத்துகிட்டு வர்றாரு. அவர் சொன்னாக்கா இது இல்லை அப்படின்னு சொல்லும்போது உன் காலடியிலே இருக்கு பாரு காணா வாழை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இந்த மூலிகை அவர் காமிக்கிறாரு. இதுக்கு பேர் ஏன் காணா வாழைன்னு வச்சுன்னா, அந்த நிறைய வியாதி உள்ள மனுஷன் வராங்க இல்லைங்களா, அவனுக்கு இந்த ஒரு மூலிகை போதும், உடம்புல இருக்கிற எல்லா நோயும் காணாமல் போயிடும். இந்த மூலிகை, அதாவது இந்த கீரையை சமைச்சு சாப்பிட்டு வந்தா உடம்புல இருக்கிற எல்லா நோயும் காணாமல் போயிடும். அதுக்கு பேர் தான் காணாம் வாழை. அந்த காணாம் வாழையை எடுத்துகிட்டு வான்ற போது இந்த காணாம் வாழையை எடுத்து சமைச்சு கொடுக்கும்போது அந்த அதிகமான நோய் இருந்த நோயாளி குணமானதாக நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னாக்க சொல்வாக்கில் சொல்லிட்டு வந்தாங்க. ஒரு சில ஏடுகள்லையும் எழுதியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அந்த ஏடுகளை நான் பார்க்கல. ஆனால் சொல்வாக்கில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்க கிராமப்புறங்களில் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வார்த்தை பார்த்தீங்கன்னா இந்த காணாம் வாழையை பற்றி. இது என்னென்ன நோய்களை குணமாக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
என்னென்ன நோய்களுக்கு பயன்படும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக சாப்பிடலாம், சரிங்களா? ரொம்ப அருமையாக இருக்கும். நான் உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். பாருங்க, இது க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இது எப்படி இருக்குன்னா, இந்த வெள்ளரிக்காய் சாப்பிட்டாக்கா எப்படி இருக்கும் டேஸ்ட்டாக, அந்த டேஸ்ட்டில் தான் இருக்குது. இது பூக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும், ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். சரி, இதில் இருக்க மருத்துவ பயன்கள் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பேருக்கு உடம்புல ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, அவங்களுக்கு ரத்த விருத்தியை அதிகப்படுத்துகிற ஒரு அற்புதமான வெஜிடேரியன் முறையில் இந்த காணாவாழை ஒரு முதன்மையான இடம் வகிக்குன்னா நம்புவீங்களா? நம்பி தாங்க ஆகணும். இன்றைக்கி நிறைய பேர் அனிமிக்கா இருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த காணாவாழை ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லாங்க. நிறைய பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ரத்தம் கம்மியாக இருக்கு உடம்புலன்றீங்க, அவங்களுக்கு நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா மண்ணீரல், அதாவது சுவரொட்டியை சமைச்சு சாப்பிட சொல்லுவாங்க. வெஜிடேரியனில் பார்த்தீங்கன்னா அத்திப்பழம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்டுக்கீரை, மஞ்சள் பூசணிக்காய்னு சொல்லுவாங்க. அது போல் இந்த காணாவாழையை சமைச்சு தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது ஹீமோகுளோபின் அதிகமாகும். அதே சமயத்தில் ரத்தம் குறைபாடால் ஏற்படுகிற அசதி, சோர்வு, டயர்னஸ் இது எல்லாமே சரியாயிடுங்க. இது துவரம்பருப்புலையோ இல்லை பாசி பருப்புலையோ நீங்கள் தாராளமாக செஞ்சு சாப்பிடலாம். அந்த காலத்தில் துவரம்பருப்புலையும் செஞ்சு சாப்பிட்டாங்க. அந்த துவரம்பருப்பையும் பார்த்தீங்கன்னா களிமண்ணில் போட்டு பெரட்டி காய வச்சு அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி தான் சாப்பிட்டாங்க. இன்றைக்கி அது மாதிரி யாருமே சாப்பிட்றதில்ல. ஏன்னா அதில் இருக்கிற வாயு தன்மை வெளியேறணுன்றதுனால இன்றைக்கி அது மாதிரி யாரும் செய்யறதில்ல. சரி, துவரம்பருப்பு கிடைச்சுன்னா இந்த கீரையை சமைச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப அற்புதமானது. அடுத்தது கபம் சார்ந்த நோய்கள். இப்போ கபனா என்ன? இப்போ கபனா என்ன? சளி, சளி சார்ந்த பிரச்சனைகள், ஆஸ்துமா இருக்குது, வீசிங் இருக்குது, சைனஸ் பிரச்சனை இருக்குது, டெஸ்ட் அலர்ஜி பண்ணால் அடுக்கடுகள் தும்பல் வருது, அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா மயக்கம் வருது, அதுக்கப்புறம் மூக்கில் பார்த்தா தண்ணி மாதிரி தண்ணி ஊற்றுது, வீசிங் வந்துருச்சு, ஆஸ்துமா வந்துருச்சு, இன்லர் யூஸ் பண்ணுறேன், நுரையீரல் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, நுரையீரலில் சளி கெட்டியாக கட்டிக்கிச்சு, மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாருமே இந்த காணவாழையை தினமும் சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா, இதோட முசுமுசுக்கை கீரை, அதுவும் நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணீங்களா கிடைக்கும். அதை சமைச்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், ஆஸ்துமா, வீசிங் பிரச்சனைகள், காச நோய், அதாவது காச நோய் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஸ்டார்டிங்கில் தான் இருக்குது அப்படின்ற பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடுங்க. ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் தொடர்ந்து கீரைகளை பயன்படுத்திட்டு வந்தாங்க. அதனால தான் 100 120 வருஷம் ஆரோக்கியமாக இருந்தாங்க, கல்லு கல்லு மாதிரி இருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் நம்ம கீரையை பயன்படுத்துறதில்ல. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பெருசாக ஒரு கீரையில் பாலக்கீரை பயன்படுத்துவோம், சிறுக்கீரை அருக்கீரை பயன்படுத்துவோம், முருங்கைக்கீரை பயன்படுத்துவோம். மேக்சிமம் முருங்கைக்கீரை பெரும்பாலும் பயன்படுத்துறாங்க. மீதி எந்த கீரையும் எல்லாம் விட்டுட்டாங்க, காணாமல் போயிடுச்சு.
சளி சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, ஆஸ்துமா வீசிங் உள்ளவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தலைவலி, ஒற்றை தலைவலி உள்ளவங்க, பிளட் கிளாட் ஆயிடுச்சுன்றவங்க, ஹார்ட்டில் பிரச்சனை இருக்கவங்க, நுரையீரலில் பிரச்சனை இருக்கவங்க, கல்லூரியில் பிரச்சனை இருக்கவங்க, மண்ணீரலில் பிரச்சனை, அப்புறம் பேங்க்ரஸ் கணையத்தில் பிரச்சனை இருக்குது, கணையத்தில் கல் இல்லை கட்டிஸ் வந்துருச்சுன்றவங்க, சுகர் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு, தைராய்டு வந்துருச்சுன்றவங்க, அதுக்கப்புறம் குழந்தையின்மை சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்க, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை உள்ளவங்க, அதிகமாக உஷ்ணமாயிடுச்சுன்றவங்க, பித்தம் அதிகமாயிடுச்சுன்றவங்க, சரிங்களா, வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனை இருக்குன்றவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைபாடு இருக்குன்றவங்க, இப்படி ஏங்க நல்லா சொல்கிறது புரிஞ்சுக்காங்க. எல்லா நோய் உள்ளவங்களும் இதை வந்து அடித்தளமாக ஒரு பேசிக் உணவாக எடுத்துக்கலாம். நாம் உண்ண மறந்த உணவில் இந்த காணாவலையில் இவ்வளோ மருத்துவ குணமே இருக்குன்னு சொல்ல போகிறேங்க. நல்லா புரிஞ்சுங்களா நான் சொல்கிறது? இதை எப்படியெல்லாம் சமைக்கலாம் அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் நிறைய மூலிகைகள், அதாவது நிறைய கீரைகள் எப்படி சமைக்கலான்றதை வீடியோ போடுறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ இந்த காணாவாளியை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். கீரையாக செஞ்சு சாப்பிட்லாம், கீரை குழம்பா செஞ்சு சாப்பிட்லாம், கீரை கூட்டாக செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை கீரை சூப்பாக செஞ்சு சாப்பிட்லாம், இல்லை ஒரு நாளைக்கு 4 இலை 5 இலை பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்ட மாதிரி பச்சை இலையாக அந்த பூவோடு இருந்தால், ப்ளூ பூவோடு இருந்தால் கடிச்சு மட்டும் சாப்பிட்லாம். சரிங்களா? இது சாப்பிடும்போது பத்தி என்னன்னாக்கா அசைவங்கள் கூடாது, போதை பழக்கங்கள் இருக்கக்கூடாது, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் புளி வந்து அரை புளி வச்சுக்கணும். அகத்துக்கீரை பாகக்காய் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம இந்த கீரையை நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது தேராத உடலும் தேரும், உடலில் உள்ள நோயெல்லாம் காணாமல் போகும். இந்த காணாவாலையை சாப்பிட்டா. இது நான் சொல்ல, சித்தர்கள் சொன்னது, நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்சது, அவங்க சாப்பிட்டு போனது, நம்ம சாப்பிட மறந்தது. சொல்றது புரிஞ்சுங்களா? அதனால இனி ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி உள்ள இயற்கையான கீரைகளை பறித்து சாப்பிடுங்க. இதெல்லாம் எங்கே தம்பி நான் போய் தேடிட்டோம், கிராமப்புறத்தில் போய் பாருங்கள், ஒரு நாள் அவங்களோட வாழ்ந்து பாருங்கள். அவங்க ஈவினிங் டைமில் தான் பார்த்தீங்கன்னா கீரையெல்லாம் முந்தானிலையோ இல்லை பார்த்தீங்கன்னாக்கா லிங்கிலையோ இல்லைன்னா வேட்டிலையோ பார்த்தீங்கன்னாக்கா பறித்து போட்டு போகிற வழியிலேயே பறித்து போட்டு போவாங்க. அப்போ 6-7 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கீரையை சமைச்சு சாப்பிட்ருவாங்க. 7 மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க. அவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஒவ்வொரு கீரையிலும் ஒரு ஒரு குணங்கள் இருக்குது, ஒரு ஒரு விட்டமின் இருக்குது, மினரல் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால் இனி வரப்போகிற காலங்களில் கிராமப்புறங்களில் போய் மாஸ்க்கு ஒரு 2 முறையாவது 3 முறையாவது வாழ்ந்து பாருங்கள். அங்கே இருக்கிற அந்த வாழ்வியலை வந்து நகரப்புறத்துக்கு மாற்ற ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி கீரையெல்லாம் நல்லா உருவாக்குங்க. இதை சாதாரணமாக அங்கே எங்கே பார்த்தாலும் முளைஞ்சு கிடக்கும். இதை சாப்பிட்டு பாருங்கள், உடலில் அவ்வளோ நோய்கள் குணமாகும். உடல் உஷ்ணம் இருக்குது, வெப்பம் இருக்குதுன்றீங்களா, இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்கள். உடல் சூடு தணிஞ்சு அப்படியே அழகாயிடும். இப்போ தானக்கா மார்ச் ஏப்ரல் மே அப்படின்னுலாம் வெயில் வரப்போகுது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடலை குளிர்ச்சி பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை இது. கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.